ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, முக்கியமாக வந்து நம்ம அஞ்சலி பண்ண எல்லா விஷயத்துக்கும் இப்போ சரியான ஒரு தண்டனை கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பைரவி சேர்ந்துட்டு பண்ண எல்லா விஷயத்துக்கும் ஒரு ஆப்பு சரியாக வந்து கிடைக்க போகுது. ஏன்னாக்கா நம்ம இலக்கியா இருக்கா இல்லைங்களா, எந்த ஒரு தப்பு பண்ணாத அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை கிடைச்சது ரொம்ப வந்து கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த கௌதமும் சரி இந்த அஞ்சலியும் சரி, என்ன அதாவது நம்ம இலக்கியம் சரி என்ன பண்ணாங்க, நல்லதுக்கு தான் வந்து பாடுபடுறதுங்க. ஆனால் இந்த அஞ்சலி இருக்காங்க இல்லைங்களா, எப்படியாவது வந்து இவங்களை ஒழிச்சு கட்டணும், அதான் வந்து நம்ம முதல் கட்ட வேலை அப்படின்னு வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் வந்து என்ன நடக்குது இங்கே, இப்போ நம்ம பைரவி இருக்காங்க இல்லைங்களா, இப்போ எப்படி வசமாக வந்து மாட்டினாங்கனாக்கா நம்ம அஞ்சலிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணதன் மூலியமாக தான். இப்போ நம்ம அஞ்சலி என்ன பண்ணாங்க, போலீஸ் கையில் வந்து பணத்தை கொடுத்து எப்படியாவது வந்து நீங்கள் இந்த ஒரு வேலையை வந்து பண்ணுங்க, அவங்கள வந்து தூக்கி உள்ள வைங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம பைரவி வந்து பண்ணிட்டாங்க. பைரவி இப்படி பண்ணதுக்கு வசமாக இப்போ எப்படி சிக்க போகிறாங்கனாக்கா, இப்போ நம்ம அஞ்சலி மாட்டினா என்ன சொல்ல போகிறாங்கனாக்கா, ஆதாரத்தோட வந்து மாட்டினாக்கா சரியாக வந்து நம்ம பைரவியை மாட்ட வச்சிருவாங்க. எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இது எல்லாத்தையும் வந்து பைரவி தான் காசு கொடுத்து பண்ணாங்க, நான் எந்த ஒரு விஷயமும் பண்ணல அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்ம அஞ்சலி சொல்லிட்டாங்கனாக்கா வசமாக வந்து நம்ம பைரவி மாட்டிடுவாங்க. இப்போ கௌதம் வந்து என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, இந்த இலை அதாவது இந்த அஞ்சலி இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள விட்டுட்டு இதுக்கெல்லாம் நீ தான் காரணம், உன்னை வந்து சும்மா விட போகிறது கிடையாது, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, நீ எல்லாம் ஒரு அம்மாவா எனக்கு அப்படின்ற எல்லா விஷயத்த வந்து கேட்பாங்க. கேட்குற எல்லா விஷயத்துக்கும் வந்து நம்ம பைரவி பதில் சொல்ல முடியாமல் வந்து மாட்டிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜானு என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, இதுக்கெல்லாம் காரணம் அந்த பைரவி தான் வந்து தெரிஞ்சால் போதும், அடித்து நம்ம பைரவி பல்லுகளெல்லாம் உடச்சிருவாங்க. அந்த அளவுக்கு கோவத்தில் தான் வந்து இருக்காங்க. ஏன்னா யார் இருந்தாலும் வந்து கோவம் வரதான் செய்யும். இப்போ நம்ம ஜானு வந்து என்ன பண்ணாங்க, பொறுமையாக இருந்தாங்க. இப்போ பொறுமையாக இருந்தது என்னாச்சுனாக்கா இவ்வளோ பெரிய விஷயம் ஆகுது. நம்ம இலக்கியாவுக்கு தான் வந்து நீங்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறீங்க, அவளாம் ஒரு பொம்பளையா, ஒரு சின்ன குழந்தை கருவை வந்து அழிக்க பார்க்குறல அப்படின்னு வந்து பேசுனாங்க இல்லைங்களா. இப்போ அவள் வாழ்க்கையை அழிக்க பார்க்குற நீ எல்லாம் யார், நீ ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்க. அந்த ஒரு டைமில் தான் வந்து என்ன ஆக போகுதுனாக்கா, நம்ம பைரவிக்கு சரியான ஒரு முடிவு வந்து கட்ட போகிறாங்க, விஷயத்தில் வந்து சரியாக மாட்ட போகிறாங்க. இப்போ நம்ம கௌதம் என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, இந்த பைரவி பண்ணதுன்னு தெரிஞ்சதும் கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிக்க போகிறாங்க. நீ எல்லாம் ஒரு அம்மாவா அப்படின்னு வந்து கேட்டு, இதுக்கப்புறம் வந்து உன்னெல்லாம் உயிரோடே விடக்கூடாது, இந்த அஞ்சலி தான் வந்து இந்த மாதிரி கேடு கெட்ட வேலையெல்லாம் வந்து பண்ணுவான்னு நினச்சேன், ஆனால் நீயும் சேர்ந்துட்டு இந்த மாதிரி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல பைரவி, உன்னெல்லாம் வந்து உயிரோட விட்டாக்கா இதுக்கப்புறம் வந்து வாழ்க்கையில் நாங்கள் எப்படி முன்னேற முடியும், ஏன்னா நீ தான் வந்து எங்களை வந்து என் பிஸ்னஸ்லேயும் சரி எல்லாத்துலேயும் சரி என் ஃபேமிலியை வந்து ஒழிக்க பார்க்குற, என் இலக்கியா வந்து கொல்ல பார்க்குற, நீ ஒரு கொலைகாரி அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து இந்த பைரவிக்கு தேவைதானா? ஆமாம், இதெல்லாம் வந்து தேவைதான், அப்போ தான் வந்து திருந்துவாங்கன்னு பார்த்தோம். அவங்க எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, எப்படி திருப்ப அவளை பழி வாங்குது அப்படின்னு வந்து இதுன்ட்டு இருக்காங்க. இப்போ கௌதமுக்கு வேற ஒரு நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நடக்காத ஒரு காரியம். இப்போ பைரவிக்கு அது மூலியமாக வந்து ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. அதுக்கெல்லாம் யார் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்களாம் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.